ஜிபே டிரான்சாக்ஷன் தான் மேம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ரெகுலரா ஜிபேல மட்டுமே டிரான்சாக்ஷன் பண்றது நல்லதா மேம்?
இந்த இதில் வந்து ஆஸ் அ ஃபினான்ஷியல் அட்வைசராக கேட்டிங்கனாக்கா, டிஜிட்டல் வந்து நல்ல ஒரு விஷயம் தான், ஒரு நல்ல டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. பட் கண்டிப்பாக காசை வந்து பர்ஸில் நம்ம வச்சிருக்கணும்.
ம்.
அப்போ தான் வந்து நம்ம ஒரு விஷயத்த செலவு பண்ணுறோம் அப்படின்னும் போது, ஐயோ இவ்வளோ போகுதா அப்படின்னு நம்ம பார்த்து செலவு பண்ணுறோம். நிஜமாவே அது நமக்கு இல்லாட்டி நமக்கு டென் ருபீஸ் அது நம்ம வந்து கண்ணால் வந்து அதை என்ன சொல்கிறது ஃபீல் பண்ணுறது இல்லை நம்ம, இல்லையா? எவ்வளோ போனாலும் ஏதோ ஒரு நம்பரில் போதும் தான் தோணுதே தவிர அதை ஃபீல் வந்து எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிறது கிடையாது நம்ம. இந்த டிஃப்ரென்ஸ் நீங்களே வந்து கேஷை பர்ஸில் நீங்கள் மந்த்லி ஒரு மினிமம் தௌசண்ட் வச்சு பார்த்துட்டு அதை செலவு பண்ணி திரும்ப தௌசண்ட் அப்பப்போ நீங்கள் ஏடிஎம்ல போய் எடுத்து வச்சு பண்ணி பாருங்கள், பார்த்து செலவு பண்ண ஒரு ஹேபிட் இருக்கும் இன்னைக்கு. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஃபைவ் ருபீஸ் டென் ருபீஸ் கூட நம்ம ஜிபேன்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆ.
ஸோ இப்போ வந்து அந்த ஜிபே வந்து இந்த மாதிரி பண்ணுறதுனால ப்ராப்ளம்ஸும் நிறைய இருக்குது. சேஃப்டி ஒரு பக்கம் இருந்தாலும், ஏன்னா எல்லாமே வந்து ஆர்பிஐ நார்ம்ஸ் ரெகுலேஷனில் தான் இருக்குது. இருந்தாலும் வேறு மாதிரியான ப்ராப்ளம்ஸும் அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.